ரிஷபராசியில் பிறந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இங்கே வாழ்க்கையிலேயே கிடையாது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்ப வந்து குழந்தைங்க மாதிரி. மரியாதை கொடுக்கறதுல வந்து இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரையுமே வந்து சமமாக மதிக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. என்னதான் ரிஷபராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு என்னோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் குழப்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையிலையும் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறாங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லா வாழ போகிறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனை மட்டும் கட்டி முடிக்கவே முடியல. மேலும் மேலும் கடன் வாங்கி குடும்பம் நடத்துகிற மாதிரியே தான் இந்த அமைப்பே இருக்குது அப்படின்னு அதிகமாக வந்து மனதளவில் வந்து ரொம்பவே வந்து காயப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே தை மாதத்தில் நடக்கலை. சரி, மாசி மாதத்துலேயாவது ஏதாவது நல்லது நடந்தால் போதும் அப்படின்னு மாசி மாதத்தில் ஏதாவது அடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை நேராக டைரக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை விரைவில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு நபர்களுக்கு உங்கள் சாதகமாகவே வந்து தீர்ப்புங்கிறது விரைவில் வரும். தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் முயற்சி கண்டிப்பாக வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே வந்து தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இனிமேல் அவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நான் ஒரு கம்பெனியில் எட்டு வருஷமாக அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு வந்து சம்பளம் சேர்த்து தர மாட்டாங்க, ஒரு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்கள் தகுதிக்கு ஏற்ப கிடைக்க போகுது. தொழிலில் நீ வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உதவிகள் பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க, விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் எல்லாமே வந்து உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வரக்கூடிய நாட்களில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் இரண்டு மூன்று வருடங்களாக எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஆண்டு இரண்டு மடங்காக உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ எது எப்படியோ நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் பேச்சில் மற்றும் கொஞ்சம் நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா சனிப்பெயர்ச்சி நடக்கிறதுனால வந்து வாழ்க்கையில் நிறைய தடுமாற்றம் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க கடைபிடிக்க ஆக வேண்டும். ஏன்னா அதிகமாக கோவப்படக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷபராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்பாதீங்க. எல்லாட்டையுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், அது தொழிலாக இருக்கட்டும், அல்லது பிஸ்னஸாக இருக்கட்டும், எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்கள் உங்கள் இப்போ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது உங்கள் குடும்பத்துக்குள்ள இருக்கிற மனைவி, பெற்றோர்கள் இவங்ககிட்ட மட்டும் ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லவங்க நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் யாருமே இங்கே வந்து நல்லவங்க கிடையாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலான நபர்கள் இருக்காங்க. இவங்க பிரச்சனையை என்ன தான் தவிர்த்துட்டே வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அஞ்ச அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட நாட்களாக நல்ல நாட்களாக அமைய போகுது அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கஷ்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த ஆண்டுகளில் நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வந்திருப்பீங்க. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஜெயிச்சு மற்றவங்க முன்னாடி வந்து வாழ்க்கையில் முன்னேறி காட்டுறதா உங்களுக்கு முதல் வெற்றியாக அமைஞ்சிருக்குது. ஒரு வீட்டில் ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இனி வந்து அழிவு காலம்தான். எதையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறவங்க ரிஷபராசிக்காரங்க கிடையாது. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருந்தாலும் ஆனால் என்னதான் இருந்தாலும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்கவே மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க.
உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் போகக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாகவும் ஹெல்மெட் அணிந்து கண்டிப்பாக செல்ல வேண்டும். நிறைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த விரயச்சனி மூலமாக நடக்க இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாகனத்தில் செல்லக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பொறுப்புடன் கொஞ்சம் கவனத்துடன் கண்டிப்பாக செல்ல வேண்டும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். உடனே மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்தே பார்த்தீங்கன்னா மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஏதாவது சனி பெயர்ச்சி மூலமாக ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான் வந்து ஆபத்துங்கிறது இருக்க போகுது. அதனால் உங்களுக்கு டைரெக்டாக எந்த ஒரு பாதிப்புமே வந்து ரிஷபராசிக்கு கிடையாது. கண்டிப்பாக சனி பகவான் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆட்களுடைய அல்லது அதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். பெண்களை பார்த்தீங்கன்னா வந்து வீட்டோடையே வச்சிருப்பாங்க, எந்த ஒரு வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. பெண்களுக்கு மரியாதையை கொடுக்க மாட்டாங்க சில வீட்டில். கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்க போகுது. ரிஷபராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து திருமணமாகாத நபர்கள் நிறைய பேர் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பது வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்கு நிறைய நிறைய பேர் ஆண்கள் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலையால் வந்து திருமணம் தள்ளி தள்ளி போகுது. பெண் வந்து அமையிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து பெண் வீட்டாளர் வந்து வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நிச்சயமாக நான் நீங்கள் எதிர்பார்த்த வரன் நிச்சயமாக தேடி வரும். திருமண வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து அடுத்து வந்து இரண்டாவது வாழ்க்கை துணையை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது வாழ்க்கை துணையை தேடி போகும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா அல்லது கூட இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு நிறைய ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவில் மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாக வந்து தவமாக தவறுந்துருப்பீங்க. கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகி மூணு டு நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியங்கிறது இல்லாமல் இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூ இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீர்க்கட்டி ப்ராப்ளம், பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட ரொம்ப காலதாமதமாயிட்டு இருக்கு. உங்களுக்கு மருத்துவத்தால் இந்த எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையாததுக்கு ஒரு தடையாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த தவறான தீய பழக்க வழக்கங்கள், தவறான ம மது போதை, தவறான தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால தான் வந்து ரிஷபராசிக்காரங்க மேலே நிறைய வேலைனால வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக வந்து இந்த அந்த காரணங்கள் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த ஆண்டு கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அப்படி இந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வராமல் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகவும் மோசமான நாட்களாக கூட அமைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான தீய பழக்கங்களிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சமாவது வெளியே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை ஓரளவுக்கு கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போக முடியும். மறுபடியும் வந்து தவறான தீய பழக்க வழக்கங்களை சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சிரமமாயிரும்.
பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் வந்து இந்த கடன் பிரச்சனை நிறைய பேர் சிக்கி தவிக்கிறீங்க. நம்ம சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சு இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு.